ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மகத்துவமான அற்புதம். அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள். யோவான் 6வது அதிகாரம் 2வது வசனம். பகுத்தறிவால் விவரிக்க முடியாத அசாதாரணமான நிகழ்வைத்தான் அற்புதம் என்று கூறுகிறோம். ஜான் பேட்டன் அவர்கள் நியூ ஹூப்ரைட்ஸ் தீவுகள் ஒன்றில் போய் சேர்ந்த சில நாட்களில் அங்கு பயங்கர வறுமையும் தண்ணீர் பற்றாக்குறையும் உண்டானது. அங்கு கிணறுகள் தோண்டும் பழக்கமில்லை. மழை பெய்யும் போது பாத்திரங்களில் பிடிப்பார்கள் அல்லது நீரோடைகளிலிருந்து மொண்டு கொள்வார்கள். அந்த தீவினர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள என்ன செய்யலாம் என வழி தெரியாமல் இருந்த பேட்டனுக்கு அந்த வறட்சியானது இரட்சிப்பின் செய்தியை அவர்களுக்கு சொல்ல ஒரு நல்ல வழியாக தெரிந்தது. தரையில் குழியிலிருந்து தன் தேவன் மழையை தர முடியும் என தான் நம்புவதாக அங்கிருந்த வயதான கிராம தலைவரிடம் கூறினார். பிறகு கிணறு தோண்ட ஆரம்பித்தார். அந்த நற்செய்தியாளரின் தேவன் தரையிலிருந்து மழையை தரப்போகிறார் என்ற செய்தி அந்த தீவினர் மத்தியில் பரவ ஆரம்பித்தது. பேட்டன் கிணறு தோண்டுவதை பார்க்க அவர்கள் கூடி வந்தார்கள். ஒரு நாள் அந்த நற்செய்தியாளர் தோண்டிக் கொண்டிருந்த போது நிலத்தடியில் இருந்த ஓர் ஊற்றுக்கண் உடைந்து தண்ணீர் பொங்கியது. கிணறு நிரம்ப ஆரம்பித்தது. அதை பார்த்து கொண்டிருந்த வயதான தலைவர் அந்த நற்செய்தியாளரின் அடுத்த கூட்டத்தில் தான் மக்களிடம் பேச விரும்புவதாக கூறினார். அந்த கூட்டத்தில் பேசிய போது உலகத்தை தலைகீழாக மாற்றி தரையிலிருந்து மழை பொழியச் செய்த மெய்யான தேவனையே இனி தான் தொழப்போவதாக கூறினார். தான் செய்யப்போவதையே தன் மக்களும் செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அவர்களும் அப்படியே செய்தார்கள். மழை எதினால் உண்டாகிறது என்று பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். அதாவது மழை தண்ணீரை பூமி உறிஞ்சுகிறது. அந்த தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட நில அடுக்குக்கு படுகைகளில் ஓட ஆரம்பிக்கிறது. நில அடுக்கு படுகைகளில் ஓட ஆரம்பிக்கிறது. ஆனால் இதெல்லாம் அந்த தீவினருக்கு தெரியாது. ஆனால் நம் பகுத்தறிவுக்கு எட்டாத விஷயங்கள் நிகழும்போது அவற்றை அற்புதங்கள் என நாம் ஒத்துக்கொள்கிறோம். நம் உயிரும் அல்லது மனதும் அற்புதங்கள்தான். ஆனால் தேவனுக்கு அவை அற்புதங்களே அல்ல. அவற்றிற்கு அவர் எளிமையான விளக்கங்களை தர முடியும். இந்த மறைபொருள்கள் யாவும் மறுமையில் நமக்கு விளக்கப்படும். வரப்போகும் உலகில் மீட்கப்பட்டவர்களை ஜீவநதியின் ஓரம் கிறிஸ்து நடத்தி செல்வார். சத்தியத்தின் அற்புத பாடங்களை போதிப்பார். இயற்கையின் மறைபொருட்களை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். எஜமானின் கரம் உலகத்தை அதன் நிலையில் தாங்கி வருவதை அவர்கள் கண்டுகொள்வார்கள். வியாதியோடு இருக்கும் ஒரு சரீரம் தனக்கு வெளியே இருக்கும் ஒரு வல்லமையால் உடனடியாக சுகத்தை பெறுவது மிகப்பெரிய அற்புதம்தான். ஆனால் இது அற்புதங்களிலெல்லாம் பெரிய அற்புதம் கிடையாது. எலன் ஒயிட் இவ்வாறு சொல்கிறார்: மனித ஆத்மா மாற்றம் பெறுவது சாதாரண ஒரு விளைவு கிடையாது.
அது தெய்வீக வல்லமையால் உண்டாகும் மகத்துவமான அற்புதமாகும் என்று கூறுகின்றார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.